ஹலோ மக்களே, வணக்கம். கருவாடு சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள் என்னென்னு பார்த்துருவோமா? 1, அதிக புரோட்டீன், உடல் வளர்ச்சிக்கு மற்றும் தசைகள் கட்டுப்பாட்டிற்கு உதவுதாங்க. ரெண்டாவது ஒமேகா. மூணாவது கொழுப்பு அமிலம், இதய ஆரோக்கியத்திற்கு பயனுள்ளதாக இருக்குதாங்க. மூணாவது இயற்கை இரும்பு சக்தி இதுலேயே இருக்குதாங்க. இரத்த சோகை, அனிமியா குறைக்கும்னு சொல்கிறாங்க. நாலாவது கால்சியம், எலும்பு மற்றும் பற்கள் வலிமை பெறுவதற்கு இது உறுதுணையாக இருக்குங்க. அஞ்சாவது நரம்பு பலம், நரம்புக்கு சக்தி தருமாங்க. ஆறாவது விட்டமின் மற்றும் தாது சத்துக்கள், B12, zinc, iodine, magnesium போன்றவை இதில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்காங்க. அதனால் இனிமேல் கருவாடு நாறுது, நாத்தடிக்குது, வீடெல்லாம் நாறுது அப்படி இப்படின்னு தள்ளி வைக்காமல் சாப்பிட்டு எல்லா மக்களும் சந்தோஷமாக இருங்க. கருவாடை இனிமேல் பிடிக்காதுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்களா? ஓகே மக்களே, பை பை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.